வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு ஆதரவு. அனைவருக்கும் கல்வியை தர வேண்டும் என்ற நோக்கில் நாட்டில் முதல் தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, இரண்டாம் தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அமல்படுத்தப்பட்டது. மூன்றாவது தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதில் ஜூலை அமல் அமல்படுத்தப்பட்டது. இது கல்வி தரத்தை அடிப்படையாக வைத்து கட்டமைக்கப்பட்டதாகும் மத்திய அரசு தெரிவித்தது. இதை மாநிலங்கள் பெரும்பாலான அமல்படுத்திய நிலையில் ஹிந்தி திணிப்பு என தமிழக அரசு மறுத்து வருகிறது. இதனால் மத்திய அரசு நிதி ஒதுக்குவதில் சிக்கல் பட்டுள்ள சிக்கல் பட்டுள்ளது. இது குறித்து அரசு பள்ளி ஆசிரியர்கள் கூறியதாவது: தேசிய கல்விக் கொள்கையை பா. ஜ. ஆளும் மாநிலங்கள் மட்டுமின்றி பிரதான எதிர்க்கட்சிகளான காங். கம்யூ. ஆளும் மாநிலங்கள் கூட அமல்படுத்தியுள்ளன. கர்நாடகா, கேரளா அரசுகள் என்ற நிலையில் தமிழக அரசு மட்டும் அரசியலாக்கி வருகிறது. தற்போது தமிழகத்தில் அனைத்து தனியார் பள்ளிகளிலும் ஐந்தாம் வகுப்பு வரை மூன்றாவது மொழி பாடமாகவும், சி. பி. எஸ். இ. பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு வரை கட்டாய பாடமாகவும் ஹிந்தி உள்ளது. அரசு பள்ளிகளில் மட்டும் தான் ஹிந்தி கற்க வாய்ப்பில்லை. மூன்றாவது மொழி பாடம் எனும் போது அதன் பாடச்சுமை மிக குறைவு. குறிப்பாக மொழியில் உள்ள எழுத்துக்களை அறிமுகம் செய்தல், வாசித்தல், எழுதுதல் உள்ளிட்டவை மட்டும் நோக்கம். இது குழந்தைகளுக்கு பாரமில்லை. அப்படி இருந்தால் தனியார் பள்ளிகளில் குழந்தைகள் சேராமல் இருக்க வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையில் ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி கல்வியில் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. அதாவது தமிழ் பயிற்று மொழி. தாய்மொழியில் கற்பதால் குழந்தைகள் எளிதாக புரிந்து கொள்கின்றனர் என ஆய்வுகள் கூறினாலும் அரசு பள்ளிகளில் இருந்து தனித்துவமாக காட்டிக் கொள்ள தனியார் பள்ளிகள் ஆங்கில வழி, ஹிந்தி மொழி பாடம், கே ஜி வகுப்புகள் உள்ளிட்டவற்றை கையில் எடுத்து மாணவர்களை அதிகளவில் சேர்க்கின்றனர். அரசின் குரல். அதனால் தான் அரசு பள்ளிகளில் இந்தி கற்பிப்பதை தனியார் பள்ளிகள் விரும்புவதில்லை. அவற்றுக்கு ஆதரவாகவே அரசின் குரலும் நிலைப்பாடும் இருப்பதாக தெரிகிறது. தாய்மொழி கல்வியை தனியார், அரசு பள்ளிகளில் பேதமின்றி அமல்படுத்தினால் தனியார் பள்ளிகளுக்கு வரவேற்பு குறையும். அரசு பள்ளிகளில் K G, L K G, U K G ஆகிய வகுப்புகளையும் உருவாக்க வேண்டியிருக்கும். இதனால் அரசு, தனியார் பள்ளிகள் இடையே வித்தியாசம் இல்லாத நிலை உருவாகும். மத்திய அரசின் நிதி கிடைக்கும். அரசு பள்ளிகளில் இதற்கான கட்டமைப்பு, ஆசிரியர் பணியிடங்கள் உள்ளிட்டவற்றுக்கு மத்திய அரசு திட்டத்தின் கீழ் நிதி கிடைக்கும். எட்டாம் வகுப்பில் இருந்து தொழிற்கல்வி கற்கும் வாய்ப்பு, மேல்நிலை வகுப் வகுப்புகளில் விருப்ப பாடத்தை தேர்வு செய்து படிக்கும் வகுப்பு என மாணவர்களின் திறன் வளர்ப்புக்கு இத்திட இத்திட்டத்தில் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன. தமிழக பள்ளி கல்வி தரத்தை பொறுத்தவரை தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்திய மற்ற மாநிலங்களை விட பின்தங்கியே உள்ளது. நீட், ஜே இ இ உள்ளிட்ட உயர்கல்வி நுழைவுத் தேர்வுகளை சந்திப்பதிலும் தமிழக பாடத்திட்டத்தில் படிக்கும் மாணவர்கள் திணறி வருகின்றனர். அதனால் இதை அரசியல் ஆக்காமல் ஏழை எளிய மாணவ, மாணவியர் படிக்கும் அரசு பள்ளிகளை தரம் வாய்ந்ததாக மாற்ற தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவது நல்லது. இவ்வாறு அவர்கள் கூறினர். நன்றி.